கேட்கறான், செவிடன் கேட்கறான், குருடன் பார்க்கறான்னு சொல்லி சொல்லி கோடீஸ்வரன் ஆனோமல்ல, கடைசியில கடவுள் வரமாட்டாருன்னு சொல்லி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஆஸ்பத்திரி கட்டிட்டான்.
அதான் ஐயா.
ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. அவன் சொன்ன சாமி வராதுடா வராதுடா. ஆமா, ஆனா நாங்க அப்படி இல்லை, வருவார் தருவார்னு சொல்லி சொல்லி அரசம்பதி என்ற ஒரு ஆலயத்தை கட்டி வைத்தேன்.
ஐயா, ஐயா.
ஆஸ்பத்திரி கட்டல. ஏன் நம்பி பிடித்திடுங்கோ
ஐயா.
இருந்து கேளுங்க தாயி. ஆமா, வீட்டுல போய் என்ன செய்ய போறோம்? அதே டிவியை போட்டு டக்குன்னு திரும்பி பார்க்க போறோம். அதுல இன்னைக்கு தொடர்லாம் உண்டோ?
ஆமா, ஆமா,
இன்னைக்கு உண்டுமோ? இது பண்ற உண்மையிலேயே கஷ்டம் போகும், கவலை போகும். நடிப்புக்கு இல்ல, நான் மேக்கப் காட்டுறோம் இல்ல, எனக்கு மேஜிக் காட்ட வேண்டிய தேவையும் இல்லை. ஐயாவை நம்புறவனுக்கு எல்லா பலனும் கிடைக்க வருகிறது. நீ சாதாரண பிள்ளை அல்ல. ஆமா, நாமெல்லாம் யாருக்கு பிறந்தோம்? இந்த உலக மக்கள் எல்லாம் யாருக்கு பிறந்தோம்? உங்க மனசுல ஒரு எண்ணம் இருக்குதா? எல்லாரும் சொல்லுவான், ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பிறந்தான்னு சொல்லுவான். அப்படித்தானே மக்கா? அப்படித்தானே சொல்லுவான்.
ஆமா,
ஆதாமுக்கு ஏவாளுக்குமா பிறந்தோம். அது அவனுடைய நம்பிக்கை. அந்த பயலுடைய நமக்கு அது இல்லையே, நம்ம ஆண்டவன் நமக்கு அப்படி தரலையே. அதுதான் வைகுண்ட நாராயணன் ஏன் வாதாடினான்னா ஏன் பிள்ளை யுகா யுகங்கள் தோறும் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பகவான் அவதாரம் எடுக்கிறான். அவன் குரோணி என்ற அசுரனை வெட்டி சாய்க்கிறான். வெட்டுப்பட்ட குரோணி ஆறு துண்டமாக விழுகிறான். ஒவ்வொரு துண்டமும் அசுரப்பிறவிகளாக வந்தது. குரோணி குண்டோமசாலியனாக வந்தான்.
அடுத்து தில்லை மல்லாத மல்லூசி,
அடுத்து சூரன் சிங்கமுகச்சூரனாக வந்தான்.
அடுத்து இரணியனாக வருகின்றான்.
அடுத்து ராவணனாக வந்தான்.
அடுத்து துரியோதனனாக வருகின்றான்.
இப்படி பிறந்த அசுரனை நாராயணன் அவதாரம் எடுத்து அழித்தான். உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? தெரியும் இல்லையா? முருகப்பெருமா ஆமா வேலாயுதத்தோட வர்றார். சூரன் தேவர்கள் எல்லாம் அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறான். அந்த நேரத்தில் முருகப்பெருமான் தூதுவன் ஒருத்தனை அனுப்பி சூரங்கிட்ட தூது விட்டார். முருகனுக்காக தூது போனவர் யார்? சொன்னாளுக்கு பரிசு பரிசு. முருகனுக்காக சூரங்கிட்ட தூது போனது யார்?
யார்?
ஏத்தா ஏத்தா சொல்லுங்க. ஒரு கட்டு பீடி என்ன விலை?
அது கடையில தான் போய் கேட்கணும்.
அங்க கடை இல்ல, தயாரிப்பே இங்க தான்.
தயாரிப்பு இங்க தான் ஐயா.
உங்களுக்கு தெரியாது.
அப்படியா?
எங்க அம்மா எல்லாம் என்ன சுத்து, நான் ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டு இதுதான் கஷ்டமானு நினைச்சிட்டு போவேன். அதனால நோய் நொம்பலம் கூட வரும். ஆனாலும் குடும்பத்தை காப்பாற்றணும். ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு சகோதரியும், ஏன் கல்யாணம் ஆகி போன பொண்ணு கூட பீடியை சுத்திக்கிட்டு இருக்கிற இதெல்லாம் நான் அந்த ஏரியாவில் பார்த்துருக்கிறேன். மன ரொம்ப வேதனையாக இருக்கும். ஆமாம், எங்கள் ஊர் பொண்ணுலாம் ஒன்றுமே செய்யாது. ஆமாம், எங்கள் ஊர் பொண்ணுலாம் செய்ய மாட்டான். வீட்டில் பாத்திரமே கழுவ மாட்டாளே.
ஆமைய தொடமாட்டா.
இங்கிருந்து பொண்ணு எடுத்தா நல்லா இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அங்கிருந்து எடுத்தான்னு வை, அவ பாட்டுக்கு மாப்பிள்ளைய வேலை வாங்கிட்டு கைய சொல்லு.
உடனே என் பிள்ளை இப்படியான்னு நினைச்சிடாதீங்க. ஆஹா நினைச்சிடாதீங்க, நீங்க அப்படித்தான் வருவீங்க. கடைசியில் அங்கே வந்துடுவாங்க. அவளும் ஒரு சைஸ் அப்படித்தான் இருந்தா. நிறைய பேர் சொன்னாங்க, இவன் எப்படி இங்க இருக்க போறா, பிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. ஆனா அன்புல வந்துடும் இல்ல, அன்பு வந்துட்டுனா எல்லாமே வந்துடும். அதுதான் கணவன் மனைவிக்குள்ள ஒரு இல்லற பாசம். ஐயா சொன்னாரே, இல்லறத்தை விட்டுதமோ
இல்லை வேறொன்று
இல்லியல்பாய் வாழ்வீர்கள்
யாம் ஒழித்து வாரோம்.
இந்த வாஸ்து பார்ப்பாங்க பார்த்தீங்களா? நம்ம ஊர் புல்லுக்காட்டு வலசையில் அம்மா மடி முன்னால அந்த இடத்துல மட்டும் வாஸ்து பழம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த சென்டர்ல மட்டும் ரெண்டு பேர் வந்து இருக்காங்க, உடனே எந்திரிச்சு போயிடுறாங்க. அந்த இடம் எப்பவுமே ஒரு காலியாவே இருக்கு. எவனோ அதுல மந்திரத்தகடு வச்சுட்டு போயிருக்கான்னு நினைக்கிறேன். ஆமா, நிலம் அப்படிதான். அதுல இருக்கிற ஆளெல்லாம் டப்புன்னு எந்திரிக்கு. அதுல வாஸ்து பிழையா இருக்குன்னு கொஞ்சம் தள்ளியே உட்காருங்க. என்ன நரக மந்திரமோ நானானே,
மருந்து மொழி நானானே,
தந்திரமோ நானானே,
தந்தே நன்னோ தந்தே நன்னோ.